பெயர் வாழ்க்கை என்று நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுவல்ல வாழ்க்கை. ஏழ்மையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, நெருக்கடியாக இருந்தாலும் சரி, சௌகரியமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையை மகிழ்வோடு எதிர்கொள்ளுகிற துணிச்சலையும் அறிவையும் நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு தரணும். அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. நாம என்ன பண்ணிப்போம், அவனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கையாள தெரியாத ஒரு பிள்ளையை பெத்து வச்சுட்டு ஐயோ அவனுக்கு கையாள தெரியாதுன்னு சொல்லிட்டு அவனுக்காக காலம் முழுக்க எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்க பாக்குறோம். அது எப்படி லைஃபா இருக்க முடியும்? You can't lay roads for your kids. Instead, they have to face the consequences when they are on the road. நீங்கள் விருப்பப்பட்டபடியான ஒரு சாலையை உங்கள் பிள்ளைக்கு உங்களால் நீங்கள் உருவாக்கி கொடுக்கவே முடியாது. அப்படி நம்பிட்டு இருக்கதான் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம். அதுக்காக தான் கடைசி வரைக்கும் நீங்க வாழாம வாழ்ந்துகிட்டே இருக்கீங்க. இப்ப நடந்துட்டு இருக்க பிரச்சனை அதுதான். கடைசி வரைக்கும் நீங்க வாழ்றது இல்லை. வாழ வேண்டிய வயசுல யாராவது வாழ்ந்துருக்கீங்களா? எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஐம்பது வயசுல உட்காந்து உசுறு எடுக்கிறது இல்ல பையன். நான்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உன்னை இவன் ச- இவன் நீங்க ஐம்பது வருஷம் கஷ்டப்பட்டதை ஒரு நிமிஷத்துல உன்னை யார் கஷ்டப்பட சொன்னாமா? அன்னைக்கு நைட்டு ரூமை பூட்டி நீங்க தனியா உட்காந்து அழுவீங்க. அழுவீங்களா இல்லையா?